பித்தப்பை கல் நிறையா இருந்ததுன்னா இன்னொரு தடவை மஞ்சக்காமாலை அந்த மாதிரி ஒரு மாட்டிக்கிட்டு போய் அக்யூட்டாக அந்த டைமில் அவசரமாக போய் ஆப்ரேஷன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் மற்ற அவங்களுக்கு சுகர் இல்லை, ப்ரெஷர் இல்லை, இருந்தாலும் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா இருதய டாக்டருடைய அவங்க இருதயம் எப்படி இருக்குது, மயக்கம் தாங்குமாங்கிறதெல்லாம் பார்த்து தான் அவங்க ஃபிட்னஸ் கொடுத்தா தான் அவங்க வந்து பண்ணிக்கலாம், ரிஸ்க் அதிகம் இல்லை அப்படின்னு அவங்க ஒரு உறுதிமொழி கொடுத்தா தான் டாக்டர் பண்ணுவாங்க. இதை வந்து 2 ஆப்ரேஷன் 3 ஆப்ரேஷன் பிரச்சனை இல்லை. அந்த ரிஸ்க்கு நிறைய கல்லுகள் இருக்கும்போது ஏதாவது ஒரு கல் வந்து பித்த நாளத்தில் வந்து அடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பண்ணலாம். லேப்ராஸ்கோப்பியில் பண்ணிட்டால் பிரச்சனை இல்லை. பித்தப்பை கல் எல்லாமே லேப்ராஸ்கோப்பியில் பண்ணும்போது அது கொஞ்சம் சிம்பிள் ப்ரொசீஜர். மயக்கம்தான் ஜென்ரல் அனஸ்தீசியா கொடுக்கணுமே தவிர மற்றபடி அது வந்து பெரிய காயங்கள் படுத்தாது. சின்ன துளை மூலமாக தான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ஒரு லைட்டு, ஒரு கேமரா இப்படி தான் வச்சு 3 துவாரம் போட்டு அது வழியாக போய் பித்தப்பையை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சூடு போட்டு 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 அப்படியே பேத்து எடுத்துருவாங்க. எடுத்து சின்ன துவாரத்து வழியாகவே எடுத்துருவாங்க. அதனால் அது வந்து கம்பேரிட்டிவ்லி பெரிய ஆப்ரேஷன். மற்றபடி பித்தப்பை எடுக்கணும்னா அங்கேருந்து வயிற்றுல மேலே இருந்து கீழே வரைக்கும் இங்கே வரைக்கும் தையல் இருக்கும். பெரிய ஆப்ரேஷன். அது கல்லீரலுக்கு கீழே இருக்கும் பித்தப்பை. அதை போய் ரிட்ராக்டர் போட்டு தூக்கி பிடிச்சி தான் எடுக்கணும். இது வந்து ஈஸி, லேப்ராஸ்கோப்பிங்கிறது ஈஸி. அதனால் லேப்ராஸ்கோப்பியாக அந்த கருவி மூலமாக எடுத்தால் கூட 10 ரூபா 20 ரூபா செலவாகும் தனியாக பார்க்கணுன்னா. அல்லது ஹைகிரவுண்டில் பெரிய ஆஸ்பத்திரியில் சேர்ந்து பண்ணால் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் கார்டியாக் ஃபிட்னஸ், இருதயம் நல்லா இருக்குன்னா ஓகே பண்ணிக்கலாம். மூணாவது ஆப்ரேஷனுங்கிறதுல 3 தடவை லேப்ராஸ்கோப் ஓப்பன் சர்ஜரி பண்ணுறது தான் சிசேரியனுக்கு அப்புறம் பண்ணுறது ஈஸி. அதுவும் சிசேரியனுங்கிறது கீழே வயிற்றினுடைய அடிப்பாகத்தில் நம்ம பண்ணுறது ஆப்ரேஷன், இது மேல் பாகம். அதனால் தைரியமாக பண்ணிக்கலாம்.